கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் இருவரும் தெய்வங்களான புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தமிழபுர சாமி இதே தெய்வம் புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுடைய மறு வடிவமாக புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மேலான ஆணை கிணங்க தமிழகம் முழுவதும் இன்றைக்கு நடைபெறுகிற இந்த வாரம் பதினோராவது வாரமாக துண்டு பிரசுரங்களை மக்களிடத்தில் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற அந்த மகத்தான புனித பணியினை உண்மையை உலகத்திற்கு சொல்ல வேண்டும் அதில் குறிப்பாக தற்போது சட்டமன்றம் நடைபெற்று வருகின்றது தமிழக சட்டசபையில மக்கள் நல்வாழ்வுத்துறை மானிய கோரிக்கையின் போது மாண்புமிகு எதிர்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்கள் நீட் தேர்வையை ரத்து செய்தால்தான் கூட்டணி என்ற நிபந்தனையோடு பாரதிய ஜனதா கட்சியுடன் அதிமுக கூட்டணியை தொடருமா என்று சட்டசபையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேள்வி எழுப்பினார் என்று சொன்னால் இந்த மகத்தான வெற்றி கூட்டணியை அமைத்த புரட்சித்தலைவர் ஐயா எடப்பாடியுடைய தேர்தல் வியூபத்தை கண்டு முதலமைச்சருக்கு நடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை இதுவே நாம் வரலாற்றை மக்களுக்கு நினைவூட்டுவதற்கு நாம் கடமை பெற்றிருக்கிறோம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அன்றைய பாரத பிரதமராக இருந்த மொராஜி தேசாயை சந்தித்து இந்திரா காந்தியின் மீது போட்டுள்ள சர்க்காரியா கமிஷனை வாபஸ் பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார் கருணாநிதி அவர்கள் அதற்கு கூட்டணி வேறு வழக்கு வேறு அதை நீதிமன்றத்தில் சரி செய்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டதாக அன்றைக்கு செய்திகள் வெளியானது மாண்பு பாரத பிரதமர் மொரார்ஜி அவர்கள் கூறியதாக அந்த செய்திகள் மறந்ததா அல்லது மறுக்கப்பட முடியுமா என்பதுதான் அன்று இதை நிபந்தனையாக வைக்கத்தான் ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்ததா திமுக எமர்ஜென்சி காலத்தில் சிறையில் ஏற்பட்ட காயம் கூட ஆறாத நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சட்டசபை தேர்தலிலே திமுக நூத்தி பத்து காங்கிரஸ் காங்கிரஸோடு திமுக கூட்டணி அமைத்தது தமிழகத்தை மெஜாரிட்டி பலத்தோடு மக்கள் செல்வாக்கோடு புரட்சி த புரட்சி தலைவர் பாரத் ரத்ரா எம்ஜிஆர் அலருடைய ஆட்சியை கலைத்தாலே அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அந்த நிபந்தனைக்காக தான் பண்டாரம் பதேசி என பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் செய்துவிட்டு அக்கட்சியோடு கூட்டணி அமைத்தது கடந்த காங்கிரசோடு அமைத்து பத்தாண்டு மத்திய ஆட்சி அதிகாரத்திலே பங்கு வகித்த திமுக தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கட்சி தீவை மீட்க காவிரி மற்றும் முல்லை பெரியார் பிரச்சினையை தீர்க்க காங்கிரஸ் கட்சிக்கு நிபந்தனை விதித்து அவற்றை எல்லாம் என்பதுதான் இன்றைய மக்கள் கேள்வி மாறாக இப்போது உள்ள சட்ட அமைச்சர் ரகுபதிக்கு அப்போது மத்திய உள்துறை இணையமைச்சர் பதவிக்கு பட்டியல் அனுப்பப்பட்டிருக்கிற வேலையிலே மறுநாள் செய்தித்தாளில் ரகுபதி வனத்துறை இணை அமைச்சர் என்று வெளியானதுடன் கடும் கோபம் கொண்ட கருணாநிதி அவர்கள் உள்துறையாக இருந்ததை வனத்துறையாக மாற்றியது யார் என கேள்வி எழுப்பி அமைச்சரவைக்கு அளிக்கும் ஆதரவு கடிதத்தை நிறுத்தி வைத்தார் ரகுபதிக்கு உள்துறையை வழங்கி அறிவிப்பு வெளியான பின்புதான் ஆதரவு கடிதம் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்டது இப்படி பதவிக்காக வைத்த நிபந்தனைகளை தவிர திமுக மக்கள் பிரச்சனைக்காக எப்போதாவது கூட்டணியில தேசிய கட்சியில நிபந்தனை விதித்தது மனசாட்சியை ஏதோ அவதார புருஷன் போல சத்தியவான் போல அவர் சபையிலே கேள்வி எழுப்ப இருப்பதை நாம் பார்க்கிறோம் அவர்கள் வைத்தால் கூட்டணி வைத்தால் அது தப்பல்ல அது புனிதம் அண்ணாது ஆடு முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்தார் புண்ணிய கணக்கு அந்த கணக்கு இந்த கணக்கு என்று சட்டசபையில் அவர் பேசுவது மட்டுமல்ல மாண்பு அமைச்சர்களும் பேசுகிறார்கள் அவர்களுக்கெல்லாம் சொல்வது என்னவென்றால் மக்கள் போடுகிற கணக்கே நியாய கணக்கு அதை புரிந்து போடுகிற புரட்சி தமிழையா எடப்பாடி தேர்தல் கணக்கே வெற்றி கணக்கு நீங்கள் போடுவது ஆகவே எடப்பாடியார் அவர்களுடைய கணக்கு தான் வெற்றி கணக்கு என்று மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் இன்றைக்கு திமுக வாதத்தை பார்க்கிற போது குறிப்பாக மாறும்போது முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில வைத்த வாதத்தை பார்க்கிற போது அவர்களுக்கு வந்தால் ரத்தம் நமக்கு வந்தால் அது தக்காளி சேர்த்து என்று சொல்வதை போல ஒரு நகைச்சுவையாகத்தான் இதை கடந்து போக வேண்டுமே தவிர அவருடைய பேச்சுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் முக்கியத்துவம் தரமாட்டார்கள் ஆகவே இந்த உண்மையெல்லாம் நாம் உலகத்திற்கு உறக்க சொல்லுகிற அந்த புனித கடமையை திண்ணை பிரச்சாரத்திலே பதினோராவது வாரமாக நாம் மக்களிடத்தில எடுத்து சொல்கிற அந்த தியாக வேள்வையை வெற்றிகரமாக நாம் மேற்கொள்வோம் என்று அன்போடு அழைத்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்